ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் அன்பு நிறைந்த சகோதரர்களே, சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் இயேசுவின் இனிய நாமத்தில் அன்பு கலந்த வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்வதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். தமிழர் திருநாளாம் பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்களை உங்களோடு பகிர்ந்து கொள்வதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். நாம் ஒருவருக்கொருவர் கரங்களை தட்டி பொங்கல் திருநாளினுடைய மகிழ்ச்சியை பரிமாறிக்கொள்வோம். பொங்கல் அப்படின்னு சொன்னாலே ஒரு தடவை சொல்லி பாருங்க எல்லாரும், பொங்கல். இன்னொரு தடவை சொல்லி பாருங்க, இன்னொரு தடவை சொல்லி பாருங்க. நல்லா அழகாக சொல்றீங்க. இதுக்கு தான் சாமி சொன்ன வந்தியலா அப்படின்னு நினைக்க வேண்டாம். பொங்கல் அப்படி சொல்லும்போது பொங்கித்தான் ஆகணும், மகிழ்ச்சி பொங்கித்தான் ஆகணும். சும்மாலாம் சொல்ல முடியாது. மற்ற வார்த்தைகளை சொல்றது மாதிரி சாதாரணமாக சொல்ல முடியாது. பொங்கல் அப்படி சொல்லும் போதே அது அந்த வார்த்தையிலேயே, அந்த வாயில் வருகிற அந்த வார்த்தையினுடைய சொல்லிலேயே எப்படி இருக்கிறது என்று சொன்னால் அது அந்த உச்சரிப்பை பொங்கித்தான் வரும். அப்படி தமிழுக்கு அமுதென்று பேர் என்று சொன்னார்கள் அல்லவா, அவ்வளவு ஒரு அழகான உச்சரிப்பு பெயரில் இருக்கிறது. ஆகவே பொங்கல் என்று சொன்னால் பொங்குகிற நாள், மகிழ்ச்சி பொங்குகிற நாள், இனிமை பொங்குகிற நாள், உறவு பொங்குகிற நாள், நம்முடைய வாழ்வு பொங்குகிற நாள், இப்படி நிறைய சொல்லிக்கொண்டே போகலாம். எல்லாருக்கும் ஒரு கேள்வி இருக்கும், கிறிஸ்தவர்கள் பொங்கலை கொண்டாடலாமா கொண்டாடக்கூடாதா? அந்த கேள்விக்கு இப்போதான் ஒரு விடை வந்திருக்கு. இதுக்கு முன்னாடிலாம் ஐயையோ அது நம்ம பண்டிகை கிடையாது, வேற யாருடைய பண்டிகை, நாம் கொண்டாடக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருந்து கொண்டே இருக்கிறது. ஆனால் இப்போ மாறிக்கொண்டே இருக்கிறது. இப்போது புரிகிற அந்த புரிதல் மாறி இருக்கிறது. உண்மையிலேயே நாம் கொண்டாட வேண்டிய திருவிழா ஒன்று இருக்குன்னு சொன்னால் இதைத்தான் கொண்டாடணும், பொங்கலைத்தான் திருவிழாவாக கொண்டாடணும். அன்பார்ந்தவர்களே, உலகெங்கிலும் வாழுகிற தமிழ் நெஞ்சங்களுடைய திருவிழா பொங்கல் திருநாள்.
தமிழர்களுடைய தமிழ் இனத்தினுடைய ஒரு திருவிழா என்று சொன்னால் அது பொங்கல் திருநாள் தான். ஏன் தமிழினத்தினுடைய திருவிழா அதை நாம் கொண்டாட வேண்டும் என்று சொன்னால், நாம கிறிஸ்தவர்களாக மாறுவதற்கு முன்பாகவே யாராக இருக்கிறோம்? தமிழர்களாக இருக்கிறோம். இனத்தால் தமிழர்கள், மொழியால் தமிழ் பேசுகிறவர்கள். இனமும் மொழியும் முதலில் வருகிறது. முதலில் மொழி, அந்த மொழி சார்ந்த ஒரு இனம், அதன் பிறகுதான் நாம் ஏற்றுக்கொள்ளுகிற மதம். அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பல நேரங்களிலே இது நமக்கு தெரியாமல் இருக்கிறதுனால் என்ன செய்கிறோம்? நாம கிறிஸ்தவர்கள் என்று அடையாளப்படுத்திக் கொள்ளுகிறோம். நீங்க வேற எங்க போனாலும், உலகத்தினுடைய எந்த மூலைக்கு போனாலும் நீங்கள் அடையாளப்படுத்திக் கொள்ளுவதற்கு ஒன்று இருக்கிறது என்று சொன்னால் அது தமிழர் அப்படிங்கிற ஒரு அடையாளம்தான். இந்த இனத்திற்கான அடையாளம், நமக்கான அடையாளம் என்று சொன்னால் அது தமிழ்தான். அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்பது இந்த நாளினுடைய அழைப்பாகவே கூட நாம் எடுத்துக்கொள்ளலாம். அன்பார்ந்தவர்களே, கொஞ்சம் அதிக நேரம் தான் பேசணும், சரிதானா? சாமி ரெண்டு நிமிஷத்துல பிரசங்கத்தை முடிப்பாங்களே அப்படின்னு நினைக்கக்கூடாது. அது காலை பூசைக்கு, பொங்கல் திருநாளுக்கு அப்படி பேசக்கூடாது, சரிதானா? அதனால என்ன சொல்ல வேண்டியிருக்கிறது என்று சொன்னால், இனத்தால் மொழியால் நாம் இணைந்திருக்கிறோம். நம்ம நாட்டில், தமிழ்நாட்டில் வாழ்கிற தமிழர்களுக்கு இங்கேயே இருப்பதனால் இதனுடைய பெருமை நமக்கு தெரிவதில்லை. வெளிநாட்டில் வேலை செய்கிற நம்முடைய பிள்ளைகளை, குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்களை நீங்கள் நினைத்து பார்த்தீர்கள் என்று சொன்னால், அவங்க ஒன்று சேர்றது எதை வச்சுன்னு சொன்னால் மொழியை வச்சு தான். இனம் என்பதால் தான் அவர்கள் ஒன்றிணைகிறார்கள். நீங்கள் வெளிநாட்டில் போய் அறிமுகப்படுத்துகிற போது நீங்கள் யாரு அப்படின்னு கேட்டால் அறிமுகப்படுத்துகிற முறையே தமிழ், தமிழர் என்பதுதான். அப்படி உலகெங்கிலும் இருக்கக்கூடிய எல்லா மக்களும் கொண்டாடுகிற ஒரு பெருவிழா. நீங்க நினைச்சு பார்க்கணும், உலகில் தோன்றிய மொழிகளிலெல்லாம் மூத்த மொழி தமிழ் மொழி. எத்தனையோ மொழிகள் தோன்றி அழிந்திருக்கிறது, காணாமலேயே போயிருக்கிறது, கொஞ்சம் கொஞ்சமாக எச்ச சொச்சங்களை வைத்துக் கொண்டிருக்கிறது. லத்தீன் மொழி எல்லா மொழிகளுக்கும் ஒரு ரூட் வைத்திருக்கிறது. பாருங்களேன், நாங்கள் செமினரில் குருமடத்தில் படிக்கிற போது லத்தீனும் படிப்போம். இப்பெல்லாம் அது இல்லை, எங்கள் காலத்தோட முடிஞ்சு போச்சு. அப்போ லத்தீன் வார்த்தைகளிலிருந்து தான் இங்கிலீஷ் வார்த்தை வருகிறது. அது அங்கிருந்து தான் கடன் வாங்கியிருக்கு.
அதே போல சமஸ்கிருதம் சொல்றோம், எங்க இருக்குன்னே தெரியல. அதற்கு ஒரு நாடும் கிடையாது, இடமும் கிடையாது, மக்களும் கிடையாது. அது சில இடங்களில் பேசப்படுகிற போதிக்கப்படுகிற மொழியாகவே நின்று விடுகிறது. ஆனால் தமிழ் மொழியை எவ்வளவோ அழிக்க முயற்சி செய்கிறார்கள். அழிக்க அழிக்க அது வளர்ந்து கொண்டே இருக்கிறது. இந்த மொழிக்கான பெருமையும் சிறப்பும் அதுதான். அன்பார்ந்தவர்களே, நாம பேசுகிற இந்த வார்த்தையை போல அழகான வார்த்தைகள், அழகான மொழி உலகில் எங்கேயுமே இல்லை என்று சொல்லி நிறைய அறிஞர்கள், கற்றறிந்தவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். நிறைய நாடுகளில் தமிழ் இரண்டாவது மொழி, நம்ம நாட்டில் தான் இல்லை. ஊரெல்லாம் உலகமெல்லாம் போகிற நம்முடைய பிரதமர் சொல்லுகிறார், இந்த மொழி மூத்த மொழி என்று சொல்லுகிறார். ஆனால் இந்த மொழிக்கும் இந்த இனத்திற்கும் எவ்வளவு பெரிய நம்பிக்கை துரோகம் செய்யப்படுகிறது என்பதை நாம் அறிய வேண்டும். அன்பார்ந்தவர்களே, இந்த இனத்தினுடைய இந்த மொழியினுடைய வளமை செழுமை என்பது அளப்பரியது. நீ பாருங்க, ஒரு காலத்தில் நம்ம பைபிள் வாசித்தோம், நிறைய பேருக்கு புரியாது, தமிழே புரியாது, பழைய மொழிபெயர்ப்பில் நிறைய புரியாது. ஆனால் நமக்கு இப்போது இந்த மொழியினுடைய வளமை என்னவென்று சொன்னால், காலத்திற்கேற்றாற் போல நம்ம வளர்ந்துக்கிட்டே இருக்கிறோம். அதிலே கத்தோலிக்க கிறிஸ்தவம் என்பது இந்த மொழியை வளர்த்தெடுப்பதில் நம்மை போல வேற யாரும் கிடையாது. அவ்வளவு சிறப்பாக இருக்கும். இன்னும் பெந்தகோஸ்தக்காரங்க, சிஎஸ்ஐக்காரங்க அவங்க எல்லாருமே அந்த காலத்தில் ராபர்ட் தி நோபிலி அவர் என்ன மொழிபெயர்த்தாரோ அதை கூட அப்படியே வைத்திருக்கிறார்கள். அதனால தான் சிஎஸ்ஐக்காரங்களை அங்கே பாஸ்டர் என்ன சொல்கிறாங்கன்னா ஐயர்னு சொல்கிறாங்க. நம்ம ஐயர் கிடையாது, நான் ஐயர் கிடையாது, சரிதானா? அதனால அந்த வளமை என்பது எப்படி மாறிக்குன்னு சொன்னா, அருட்தந்தை, அருட்பணியாளர், இப்படி நிறைய மொழியினுடைய வளமை பெருகி இருக்கிறது. நாம் வளர்த்தெடுத்திருக்கிறோம் என்பதை சொல்லுகிறேன். என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இப்படி உலகெங்கிலும் பறந்து வாழ்ந்திருந்தாலும் கூட இந்த இனத்திலே ஒரு பெரிய பின்னடைவும் ஒரு பெரிய தளர்ச்சியும் எப்போதும் ஏற்பட்டிருக்கிறது. அதாவது தொடக்க காலத்திலே பார்த்தோம் என்று சொன்னால் சேரன், சோழன், பாண்டியன் என்று சொல்லி மன்னர்கள் இருந்திருக்கிறார்கள். அவர்களுடைய வரலாறையெல்லாம் தோண்ட தோண்ட நாம் படிக்க படிக்க அவ்வளவு இருக்கிறது.
ஆனால் இங்கு சொல்லிக்கப்படு சொல்லிக் கொடுக்கப்படுகிற மொழி, இங்கு சொல்லிக் கொடுக்கப்படுகிற வரலாறு எல்லாம் எப்படிப்பட்ட வரலாறு என்று சொன்னால், பல நேரங்களிலே எங்கோ வடநாட்டுக்காரர்களுடைய வரலாற்றை நாம் வாசித்துக் கொண்டிருக்கிறோம், படித்து கொண்டிருக்கிறோம். உங்களுக்கு தெரிந்திருக்கக்கூடியதுதான். நீங்கள் பல முறை பலரிடம் பல தலைவர்களிடமிருந்து கேட்டிருக்கக்கூடிய ஒரு செய்தி தான். இங்க இருக்கக்கூடிய பெரிய வீர பெண்மணிகளை, வரலாற்றை படைத்தவர்களை இங்கே வரலாற்றிலே எழுதி வைக்கலை, நமக்கு அது தேவைப்படலை. பல நேரங்களில் அது சொல்லிக் கொடுக்கப்படலை. அதனால தான் நமக்கு நம்முடைய மண்ணினுடைய மக்களுடைய வளமையும் செழுமையும் தெரியாமலேயே இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, நீங்க நினைச்சு பார்க்கணும், அவர்களை விடவும் மற்ற மாநிலத்தவர்களை விடவும் நம்முடைய தமிழ் மக்கள் இந்த நாட்டினுடைய விடுதலைக்காக, இந்த மண்ணினுடைய விடுதலைக்காக எவ்வளவு அதிகமாக உழைத்திருக்கிறார்கள் என்பதையெல்லாம் நினைத்து பார்க்கலாம். அதே போல தமிழர்கள் என்று சொன்னாலே அவர்கள் உயிர்களை நேசிக்கிறவர்கள். சின்ன சின்ன உயிர்களுக்கும் எந்த விதத்திலும் பாதிப்பு வரக்கூடாதுன்னு நினைப்பாங்க. அதனாலதான் வந்தவர் எல்லாரையும் வாழ வைத்துக் கொண்டிருக்கிறோம். வந்தவர் எல்லாரும் வாழுகிறார்கள். வடநாட்டவர்களை, மற்ற மாநிலத்தவர்களை அதிகமாக அரவணைத்துக் கொள்ளுகிற இனமாக இந்த இனம் இருக்கிறார். அரவணைத்து அரவணைத்து ஒன்றுமில்லாமல் போய் கொண்டிருக்கிறார். அதுவும் ஒரு பக்கம் இருக்கிறார். அரவணைத்ததாலேயே ஆட்சி செய்ய முடியாமல் இருக்கிறோம். நம்மால் ஆளவே முடியவில்லை. தமிழர்கள் ஆண்ட காலம்தான் இந்த நாட்டினுடைய வளமையான காலம். தமிழர்கள் இங்கே தலைவர்களாக இருந்த காலம்தான் இந்த நாட்டிலே பெரிய பெரிய அணைகள் எல்லாம் கட்டப்பட்டிருக்கிறது. வரலாறு அவ்வளவு பெரிய வரலாறாக இருக்கிறது. அதன் பிறகு வந்தவர்கள் எல்லாரும் தின்னுகிறார்கள், பறிக்கிறார்கள், வைத்துக் கொள்கிறார்கள், சேர்க்கிறார்கள், நம்மை அழிக்கிறார்கள். அதுதான் நடந்து கொண்டிருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, நாம் நினைத்து பார்க்க வேண்டியிருக்கிறது. இந்த மண்ணிலே இருக்கக்கூடிய நாம் மிகவும் நினைக்க வேண்டிய ஒரு காரியம் என்று சொன்னால், எல்லோரையும் அன்பு செய்து அரவணைத்து அரவணைத்து வாழ வைப்பதனால் நாம் பல நேரங்களிலே ஏமாந்தவர்களாகவே இருக்கிறோம். அதனால தான் என்ன நடக்கிறது என்று சொன்னால், ஓடி ஓடி ஒவ்வொரு இடமாக அலைந்து திரிகிறார்கள் தமிழர்கள். சொந்த நாடு இருந்தும் இந்த நாட்டிலே இவ்வளவு பெரிய மக்கள் வாழ்ந்திருந்தாலும் கூட அருகாமையில் நம்முடைய நாடாக இருந்த இலங்கையில் நாம் இரண்டாம் தர குடிமக்களாக மாற்றப்பட்டோம். முதலில் வாழ்ந்தவர்கள் தமிழர்கள், அதன் பிறகு குடியேறியவர்கள் தான் சிங்களர்கள்.
அப்படி குடியேறியவர்கள் அந்த நாட்டை அபகரித்துக் கொண்டார்கள். இன்றைக்கு சொல்லுகிறார்கள் அல்லவா, பாலஸ்தீனியர்களுடைய நாட்டை இஸ்ரேலியர்கள் ஆக்கிரமிப்பு செய்திருக்கிறார்கள் என்று சொல்கிறார்கள் அல்லவா, அதே போல ஒரு நிலைமை வந்து கொண்டே இருக்கிறது. அதனால்தான் நம்முடைய மக்கள் பெரிய அளவுக்கு போர் தொடுத்திருக்கிறார்கள். ஒரு காலத்திலே சோழ பேரரசு என்று சொன்னால் அவ்வளவு பெரிய பேரரசு, அது இமயம் வரை சென்று வெற்றி பெற்று வந்தான் என்று சொல்லப்படுகிறது. அதே போல இலங்கையில் பிரபாகரன் தலைமையில் நடந்த ஒரு மிகப்பெரிய போராட்டம் என்பது ஆயுதம் தாங்கிய போராட்டம். அத்தனை நாடுகளும் சேர்ந்துதான் அவனை அழித்தது. அவரை அழித்திருக்கிறார். இன்றைக்கும் அவர் இருக்கிறாரா இல்லையா, பெரும் போராட்டம் இருந்து கொண்டே இருக்கிறார். என் அன்பு பிள்ளைகளே, இப்படி ஒரு நீண்ட நெடிய வரலாறு கொண்டிருக்கக்கூடிய இனத்தின் மக்கள் நாம். அதனால நாம ரொம்ப பெருமையோடு வாழ வேண்டும், ரொம்ப சிறப்போடு எண்ண வேண்டும். இந்த மண்ணில் இருப்பதாலேயே, இந்த மொழியை தாங்கி இருப்பதாலேயே, இந்த இனத்தை சார்ந்த மக்கள் என்பதாலேயே நாம் பெருமை கொள்ள வேண்டும். ஆனால் இந்த இனத்திற்கான ஒரு பின்னடைவு சாதிகளால் பிளவுபட்டு கிடப்பது. பல நேரங்களிலே சாதிகளாய் வாழுகிற, கூட்டமாய் வாழுகிற இடத்தில் பெரும்பான்மையானவர்களாக இருக்கிறவர்கள் தனக்கு கீழ் ஒருத்தன் இருக்க வேண்டும் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறான். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை என்பது இந்த இனத்தினுடைய தோல்விக்கான காரணமாக இருக்கிறது என்பதை நாம் நினைத்து பார்க்கிறோம். அன்பார்ந்தவர்களே, இப்படியெல்லாம் நாம் பேசிக்கொண்டே போக போக நம்முடைய வாழ்வு பல நிலைகளில் எப்படி இருக்கிறது என்பதை ஆய்வு செய்ய முடிகிறது. ஆனால் காலத்தினுடைய தேவை கட்டாயம் இன்றைக்கு எப்படி இருக்கிறது என்று சொன்னால், நம்மை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால், நம் இனத்திலேயே ஒரு தலைவர், நம்முடைய இனத்திலேயே நமக்கான ஒரு முதல்வர், இப்படி உருவாக வேண்டிய கட்டாயம் இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு நகர்வை நோக்கி போய் கொண்டிருக்க வேண்டியிருக்கிறது. ஏனென்றால் வருகிறவர்கள் எல்லாருமே ஆளுகிறார்கள். வடவர்கள் தான், வடநாட்டைச் சேர்ந்தவர்கள் தான், அல்லது நம்முடைய மொழி சாராத மனிதர்கள் தான் இங்கே ஆளுகிறார்கள் என்று சொன்னால், அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் மக்கள் பல நிலைகளில் பலவற்றை இழக்கிறோம். இந்த மண்ணுக்கான பெருமை சிறப்பு அவர்களுக்கு தெரியாமலே இருக்கிறார். மண்ணை நேசிக்கிறவர்கள், அன்பு செய்கிறவர்கள், ஆறத் தழுவி நேசிக்கிறவர்கள் எல்லாம் குறைந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த பொங்கல் திருநாளில் நாம் ஒரு உறுதிமொழி ஏற்க வேண்டியிருக்கிறார். இந்த மண்ணை, இந்த மொழியை, மக்களை நேசிக்கிற அளவுக்கு மனிதர்களை நாம் உருவாக்க வேண்டும். அப்படிப்பட்டவர்களாக நாமும் உருவாக வேண்டும் என்பதுதான் இந்த பொங்கல் திருநாளில் நாம் நினைத்து பார்க்க வேண்டிய ஒன்று. அன்பார்ந்தவர்களே, இப்படி அரசியலில், சமூகத்தில், நம்மில், நம் குடும்பத்தில், நம் தெருக்களில் தமிழ் மணம் கவர்ந்து கொண்டே இருக்க வேண்டும்.
தமிழ் மணம் கமழ கமழ இந்த இடத்திலே இன்னும் அதிகமான வளமையும் செழுமையும் உண்டாகும். அதைத்தான் நாம் நினைத்து பார்க்க வேண்டியிருக்கிறது. இந்த நினைத்து பார்க்கிற நாளில் தமிழர்கள் இந்த பொங்கல் திருநாளை நான்கு நாட்களாக கொண்டாடுகிறார்கள். மற்ற இடங்களெல்லாம் ஓணம் பண்டிகை கொண்டாடுறாங்க, மற்ற பண்டிகை கொண்டாடுறாங்க, அவங்கவுங்க மொழிக்கு ஏத்தாப்புல கொண்டாடுகிறார்கள். தமிழர்கள் கொண்டாடுகிற இந்த நான்கு நாள் திருநாள் உங்களுக்கு தெரியும். முதல் நாள் என்ன? போகி பண்டிகை. ரெண்டாவது நாள் என்ன? பொங்கல், தை பொங்கல். மூன்றாவது நாள் என்ன? மாட்டு பொங்கல். நான்காவது நாள் என்ன? காணும் பொங்கல். இந்த நாலு நாளை நீங்க நினைச்சு பார்க்கணும். பழையன கழிதல், புதியன புகுதல். அப்போ முதல் நாளில் பழையன கழிந்து போகிறது, பழையன கழிஞ்சு போகணும். இதுவரையிலும் நம்முடைய எண்ணங்கள் எதை குறித்தாவது நெகட்டிவா, அதாவது எதிர்மறையாக இருந்தது என்று சொன்னால் அதெல்லாம் மாறணும், அதெல்லாம் மாறணும். பழையன கழிதல் என்று சொன்னால் இருக்கிற பழைய துணிகளை கொண்டு போய் எரிக்கிறது மட்டுமல்ல, டயரை எரிக்கிறது மட்டும் கிடையாது. சரிதானே? நம்ம வேலையே என்னன்னு சொன்னால் பழைய டயரை எரிக்கிறது தான் வேலை. பழைய டயரு அங்கே இல்லை, இங்கே இருக்கு. நெஞ்சுக்குள்ள தான் அது பட்டன் இல்லாமல் கிடக்கு. பட்டன் போயிடுதுன்னா என்ன அர்த்தம்? டயருக்கு பட்டன் போயிடுதுன்னா என்ன செய்ய வேண்டியிருக்கு? திரும்ப பட்டன் போடுவாங்க. திரும்பவும் பட்டன் போட்டு என்ன ஆகும்? மறுபடியும் போயிடும். தேஞ்சி தேஞ்சி போன பிறகு பஞ்சர் தான் ஆகும். சரிதானா? நம்முடைய நெஞ்சும் பஞ்சராய் கிடக்கு நிறைய பேருக்கு. அதை எரிக்க வேண்டியிருக்கிறது, பழையன கழிய வேண்டியிருக்கிறது. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, பழையன கழிதல் என்பது அதுதான். பழையன மாறுதல், பழைய எண்ணங்கள், பிறரை பற்றி வைத்திருக்கக்கூடிய எண்ணங்கள், கடவுளை பற்றி வைத்திருக்கக்கூடிய எண்ணங்கள், நம்முடைய நம்பிக்கைகள், இவையெல்லாம் மாறணும் அப்படிங்கிறது தான் பழையன கழிதல். பழசு போனாதான் புதுசு உள்ள வர முடியும். சரிதானா? நம்முடைய பைபிளில் சொல்லப்பட்டிருக்கிறது, பழைய சித்தைகளில் புதிய திராட்சை மதுவை ஊற்றி வைக்க வேண்டாம். என்ன ஆகும்? தோற்பை வெடிச்சு போகும். பழைய துணியில புதிய துணியை கொண்டு போய் ஒட்டு போட முடியுமா? என்ன ஆகும் புதிய துணி? ஆமா, அந்த காலத்துலலாம் ஒட்டு போட்டு தான் அலைஞ்சோம். ஆமா, நடந்து எப்படி போய்கிட்டே இருப்போம். ஆமா, இது என்ன செய்வோம்னு சொன்னா, ஸ்கூல்ல அந்த மேல இருந்து கீழே நீங்க இறங்குறதுல சறுக்கு இருக்கும். சறுக்கு சறுக்கே டவுசர் கிழிஞ்சு போச்சு, அதுக்கு பொத்தல் போட்டுக்கிட்டு அலைஞ்சோம். சரிதானா? அதெல்லாம் ஒரு காலம். ஆனா இப்ப அந்த பொத்தலெல்லாம் நீங்க நினைச்சு பார்த்தீங்கன்னு சொன்னா அதுக்கு ஒரு புது துணி, ஒட்டு துணி போடுவார் நம்மளோட டெய்லர். போட்ட உடனே மறுபக்கத்தில் கிழிஞ்சிரும். நமக்கு தெரியாது ஏன் அப்படி கிழிஞ்சு போகுது. பழசோட புதுசை சேர்க்க முடியாது. பழையன கழிஞ்சதுன்னு சொன்னா புதியனை தான் பார்க்கணும். ஒவ்வொரு நாளும் புதிது தான்.
அரிசி புதிது, காய்கறி புதிது, எல்லாமே புதிதுதான். புதியன புகுகிறது. பொங்கல் வைத்து நாம் கொண்டாடுகிற இந்த நாளிலே நாம் நினைத்து பார்க்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, இந்த புதியன புகுகிற இந்த நாளை கொண்டாடுகிறோம். மூன்றாவது நாள் மாட்டுப் பொங்கல் என்பது அன்பார்ந்தவர்களே, இன்றைக்கு மாடுகள் எல்லாம் மாறி இருக்கிறது. மாட்டுக்கு நாலு கால் இருக்கிறது, ஆனால் இப்போ நாலு டயர் இருக்கிறது. அப்படிதானா? டிராக்டர் மாடாக மாறிவிட்டது. எல்லாமே மாறி இருக்கிறது. அப்படின்னா என்ன அர்த்தம்? மாடுகள் தனக்கு உதவி செய்கிற எல்லா விலங்குகள் எல்லாவற்றுக்கும் மனிதன் விழா கொண்டாடுகிற நாள்தான் மாட்டுப் பொங்கல். மாடு அவனுடைய வாழ்க்கையில் ஒரு அங்கம். பாருங்க, சில வீடுகளில் காலையில் எந்திரிச்சு பிள்ளைகளுக்கு சோறு கொடுக்காங்களோ இல்லையோ, மாட்டை தான் போய் பார்ப்பாங்க. இன்றைக்கும் இருக்குது நம்ம ஊரில். நினச்சி பார்க்கணும். மாட்டை தண்ணி காட்டி அதை பராமரித்து பேணி அதற்கு எல்லாவற்றையும் செய்கிறோம். அதை செய்து முடித்த பிறகுதான் நம்ம மற்ற வேலைகளை செய்கிறோம். அப்படின்னா என்ன அர்த்தம்? நம் வாழ்வோடு ஒன்று கலந்திருக்கிற ஒன்று, அதை நன்றியோடு நினைத்து பார்க்கிறோம். நான்காவது நாள் காணும் பொங்கல். அப்பதான் சொந்த பந்தங்களை அதிகமாக போய் பா தேடுறது, அவங்களுக்கு பொருட்களை கொடுக்கறது. நேற்றுக்கு வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் பார்த்துட்டு இருந்தேன். ஒரு அப்பா தன்னுடைய மகளுக்கு கரும்பு தூக்கிட்டு போறாரு. பொங்கலோ பொங்கல் பேக்ரவுண்டில் பாட்டு வேற. தலையில் நீள கரும்பு ஒரு கட்டு கரும்பு தலையில் வச்சிருக்கிறார். எதில் போறாரு தெரியுமா? சைக்கிள். பின்னாடி பொங்க போடி எல்லாத்தையும் வச்சுட்டு அவர் போகிற போக்க பார்த்த உடனே என்ன ஒரு பாசம், என்ன ஒரு அன்பு. அது இருக்கணும். கரும்பை வாங்கி ஒத்தையில திங்கப்படாது, பங்கு சாமியாருக்கும் கொடுக்கணும். அப்படிதான் அர்த்தம். அன்பார்ந்தவர்களே, என்ன சொல்ல வரேன்னு சொன்னா, பகிர்ந்து கொள்ளுதல், அன்பை பகிர்ந்து கொள்ளுதல், உறவை பகிர்ந்து கொள்ளுதல், அதுதான் காணும் பொங்கல். இல்லைன்னு சொன்னா காணாத பொங்கல் தான். காணும் பொங்கல் என்று சொன்னால் எல்லாரையும் காணுதல், அன்பொழுக காணுதல், உறவோடு வாழுதல், அதுதான் அந்த நான்காவது நாள். அப்ப தமிழர் திருநாள் நான்கு நாட்களுமே மகிழ்ச்சி பொங்குகிற நாள். இந்த நான்கு நாட்களை நினைக்க நினைக்க ஒரு பேரின்பம் அப்படி கொண்டாடுகிறது. அன்பார்ந்தவர்களே, இனி நற்செய்தியை நாம் வித்தியாசமாக ஒரு பகுதி எடுத்துக்கொண்டோம். அதில் ஒரு வசனத்தை மட்டும் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். மத்தேயு நற்செய்தி பதிமூன்றாவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனம். உள்ளவருக்கு கொடுக்கப்படும், அவர் நிறைவாக பெறுவார். மாறாக இல்லாதவரிடமிருந்து உள்ளதும் எடுக்கப்படும். இந்த செய்தியை நான் வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பிளாரன்ஸ் நைட்டிங்கேல் மாதர் சங்கத்திட்ட பகிர்ந்து கொண்டேன்.
என்ன இருந்தா என்ன கொடுக்கப்படும்? அதுல ஒரு வசனம் மறைச்சிட்டாரு ஆண்டவர். இயேசு மறைவாக சொல்லியிருக்கிறார். அதை நம்ம தான் கண்டுபிடிக்க வேண்டியிருக்கிறது. என்ன என்று பார்த்தோம் என்று சொன்னால், நன்றி உணர்வு உள்ளவருக்கு எல்லாம் கொடுக்கப்படும், நன்றி இல்லாதவருக்கு உள்ளதும் எடுக்கப்படும். நீங்க எதை குறித்தும் நன்றி உள்ளவர்களாக இருப்பீர்கள் என்று சொன்னால் அது உங்களுக்கு பெருகும். எதை குறித்தும் நன்றி இல்லாதவர்களாக இருப்பீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு பெருகாது. என் புருஷன் சரியில்லை, என் பொண்டாட்டி சரியில்லை, என் பிள்ளைங்க சரியில்லை, எதுவுமே சரியில்லை, எது அது சரியில்லை, இது சரியில்லை, அவ சரியில்லை, மாமியார் சரியில்லை, வாழ்கிறதே சரியில்லை, கடைசி வரைக்கும் சரியில்லாமே போயிடும், சரியில்லாமே போயிடும். அதுதான் சிக்கல். எல்லாமே எனக்கு ஆண்டவர் நிறைவாக தந்திருக்கிறார் என்கிற எண்ணம் ஒரு மனிதனுக்கு வந்தால்தான் மாமியாரையும் ஏற்றுக்கொள்ள முடியும், மருமகளையும் ஏற்றுக்கொள்ள முடியும், இருக்கிற மாதிரியே அவங்க அன்பு செய்ய முடியும். இல்லைன்னா அவங்ககிட்ட என்ன இல்லைங்கிறது தான் நமக்கு தோணும். அவர்களிடம் என்ன இருக்கிறது என்கிற நற்பண்பை பார்க்கிற பக்குவம் எப்போது வரும் என்று சொன்னால், உங்களிடத்திலே நன்றி உணர்வு இருந்தால்தான் வரும். நன்றி உணர்வு இல்லாம வராது. அது எதை வேண்டுமானாலும் எடுத்துக்கொள்ளுங்க. பணத்தை எடுத்துக்கொண்டாலும் சரிதான், உறவை எடுத்துக்கொண்டாலும் சரிதான், வேலையை எடுத்துக்கிட்டாலும் சரிதான், நீ எதை எடுத்துக்கொண்டாலும் நன்றி உள்ளவர்களாக இருப்பீர்கள் என்று சொன்னால் அந்த நன்றி உணர்வு உங்களுடைய உள்ளத்திலே பொங்கி வழியும். பொங்குக பொங்க அது இன்னும் பெருகும். நீங்க கொடுக்க கொடுக்க அது பெருகும். அதுதான் ஆண்டவருடைய வாக்கு. நீங்கள் எதை குறித்தும் நன்றி உள்ளவர்களாக இருங்கள். அன்பார்ந்தவர்களே, நீங்க நினைச்சு பாருங்க, இந்த பொங்கல் திருநாள் நன்றியின் திருவிழா. நம்ம நன்றி சொல்ல சொல்ல என்னாச்சுன்னு சொன்னா மழை பெருகுகிறது, நிலம் விளைகிறது, நம்முடைய உயிரினங்கள் நமக்கு உதவி செய்கின்றன. நம்ம நன்றி சொல்லலை அப்படின்னு சொன்னா என்ன நடக்கும்? பாருங்களேன், நான் இங்கிருந்து திருநெல்வேலிக்கு போவேன். போகும்போதெல்லாம் இப்போ தெற்கு பச்சார் போகிறேன், நெல்லையப்பர் கோயில் பக்கத்தில் போகும்போது தெற்கு பச்சார் போகும்போதே இங்கேருந்தே போய்கிட்டே இருப்பேன். காரில் போகும்போதே நினச்சிட்டு இருப்பேன். அப்போ என் கூட வரக்கூடிய ஆட்கள் சொல்லுவாங்க, சாமி அங்கே பயங்கர ரஷ்ஷாக இருக்கு, வண்டி விடுறதுக்கு கூட இடம் இருக்காது, அதனால் இங்கே விட்டுட்டே போயிடுவோம், கொஞ்சம் நடந்துருவோம்னு சொல்லுவாங்க. இப்போ நான் சொல்லுவேன், இல்லை இல்லை, கட்டாயம் இடம் இருக்கும், கட்டாயம் இடம் இருக்கும். உண்மையிலேயே இடம் இருக்காது. ஆனால் நான் போய்கிட்டே இருப்பேன். மெதுவாக உருட்டி உருட்டி போகும்போது திடீர்னு பார்த்தா அவ்வளோ நேரம் ஸ்டாப் போட்டிருந்தவன் திடீர்னு ஒருத்தன் வெளியே வருவான். அப்போ அங்கே இடம் கிடைக்கும். நீங்கள் சொல்லுங்கள், நடக்கும்னு நினச்சிக்கிட்டே போகணும், கிடைக்கும்னு நினச்சிட்டே போகணும், எனக்குன்னு ஒரு இடம் வச்சிருப்பாருன்னு நினச்சிட்டு போகணும், கிடைக்கும். இல்லைன்னு சொல்லி இங்கேருந்து போகும்போதே அது என்ன கிடைக்க போகுது, அது எங்கே இருக்க போகுது, அவன்கிட்ட போய் கேட்டு என்ன ஆக போகுது, இப்படியே நினச்சிட்டு போறது. அவன் நம்பிக்கையா போறவனுக்கு என்ன கிடைக்கும்?
அவநம்பிக்கை தான் கிடைக்கும். எதை விதைக்கிறாயோ அதை தான் அறுப்ப. நம்பிக்கையை விதைச்சிட்டு போனா நம்பிக்கை. இந்த கார் கதையை சொல்லிட்டோம்னு நினைக்க வேண்டாம். எதை எடுத்துக்கிட்டாலும் சரிதான், எதுக்கு எதை எடுத்துக்கொண்டாலும் தான். நாம் எதை விதைக்கிறோமோ அதை பெறுவோம். என்ன நினைக்கிறோமோ அதுவாக மாறுவோம். எதை அன்பு செய்கிறோமோ அதுவாக மாறுவோம். அது உள்ளவருக்கு கொடுக்கப்படும். எது உள்ளவருக்கு? நன்றி உணர்வு, நம்பிக்கை உணர்வு, இன்னும் நல்ல எண்ணங்கள் உள்ளவருக்கு நிறைய கொடுக்கப்படும். இல்லாதவரிடமிருந்து உள்ளதும் எடுக்கப்படும். ஆண்டவருடைய வாக்கு நமக்கு அதைத்தான் சொல்கிறார். அஞ்சு அப்பந்தான், ரெண்டே ரெண்டு மீன் தான். இயேசு வானத்தை அண்ணாந்து பார்த்து நன்றி சொன்னார். அந்த நந்தி தான் பெருகுச்சு. அப்பாவை அப்பாவை பார்த்து, விண்ணகத்தந்தையை பார்த்து அவர் நன்றி சொன்னார், அதுதான் பெருகுச்சு. அதனால நமக்கு என்ன இருக்குது, கடவுள் நமக்கு என்ன தந்திருக்கிறாரு அப்படின்னு நினைச்சு நினைச்சு நன்றி சொல்லுவோம். நன்றி சொல்ல நன்றி சொல்ல பொங்கல் விழா மகிழ்ச்சி பொங்கும், குடும்பமே மகிழ்ச்சியாக இருக்கும், நிறைவாக இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு கொண்டாட்டத்திற்கான அழைப்பு தான் இந்த நாள் என்பதை நினைத்து பார்ப்போம். மகிழ்ச்சி ஒரு தடவை சொல்லுவோமா? பொங்கல், ஹாப்பி பொங்கல், பொங்கல் வாழ்த்துக்கள். பொங்குகட்டும், மகிழ்ச்சி பொங்கட்டும், குடும்பங்களிலே அமைதி பொங்கட்டும், எல்லாமே பொங்கி வழியட்டும், ஆண்டவருடைய ஆசீர்வாதமும் பொங்கி வழியட்டும் என்று சொல்லி உங்களை வாழ்த்துகிறேன். இறைவன் நம்மை ஆசீர்வதிப்பார். ஆமென்.